சூப்பர் கலர் பேட்சில் ரொம்பவும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு ரெட்டின் ஜெர்சி தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி என்ன வயதில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவைத்திறன் சொல்கிறாங்க, தலைச்சனுக்கே என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நம்மளை ஊக்கப்படுத்த ரொம்பவும் உதவியாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு ரெண்டு பல் தலையீத்து சினை கிடாரிங்க. ரெட்டின் ஜெர்சி கலர் கொண்ட மாடுங்க. சுத்தமான சிவப்பு நிறம் கொண்ட ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட மாடுங்க. எதுக்காக இந்த மாட்டை அதிகமாக தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெயில் கிளைமேட்டை நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ஃபேட்டஸ்னால் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாட்டை நிறைய நண்பர்கள் தேர்வு பண்ணுவாங்க. ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. ஏழு எட்டு ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு கிடாரியாக இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாருங்க. காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. மடிசா மடி அமைப்பு எல்லாமே மாட்டுக்கு ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவுக்கு இடைவெளியில் இருக்குது. மடி இப்போ தான் நல்லாவே எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பத்து நாள் இடைவெளி இருக்குது அப்படின்றாங்க மாடு கண்ணுன்றதுக்கு. அதுக்குள்ளவும் நல்லா கூடுதலான மடி எடுக்கும். சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பன்னெண்டு லிட்டர் டெஃபினட்டாக கறவை கொடுக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. மாடு கலருக்காகவும் விற்கும், குவாலிட்டிக்காகவும் விற்கும். இளம்பொருள் அப்படின்றதுனாலே மாடு விற்குங்க. மாடு இளம் மாடு அப்படின்றதுனால உதைக்கும், முட்டும், அந்த மாதிரி எந்த தொந்தரவுமே கிடையாதுங்க. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மாடு வந்து மடியை தடவி கொடுக்கறது எல்லாமே நீங்கள் வீடியோவில் பாருங்கள். மாடு எந்த அளவுக்கு சாதுவாக நிற்கிது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இது என்னப்பா நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்னா நீங்கள் நேரில் போங்க. நேரில் போய் பார்த்து மாட்டுக்கான டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. ரொம்ப சாதுவான குணத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் நேரில் போய் நீங்களும் தடவி பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.